ஆஹ்
Vishal sir,
action ஹீரோவாக பட்டையை கிளப்பிய விஷாலுக்கு தற்போது என்ன ஆச்சு அப்படிங்கிற கேள்விகள் தற்போது ரசிகர்கள் மத்தியில எழுந்து வருகிறது. அதற்கு காரணம் விஷால் நேற்று பேசும்போது கை நடுக்கத்தோடு, மேலும் குரலிலும் ஒரு நடுக்கத்தோடு பேசியிருந்தார். இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சுந்தர் சி இயக்கத்துல விஷால் நடிப்பதாக அறிவிக்கப்பட்ட மதகஜராஜா திரைப்படத்தின் படப்பிடிப்பு அதே வேகத்துல முடிந்தது. அதே ஆண்டு படம் திரைக்கு வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் படம் வெளியாகவில்லை. இந்த நிலையில பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த படத்தின் வெளியீட்டு தேதி சாத்தியமாகி இருக்கிறது. அதன்படி இந்த படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வரும் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி திரையரங்குகள்ல வெளியாக இருக்கிறது அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் பிறகுதான் விஷால், சுந்தர் சி, விஜய் ஆண்டனி ஆகியோர் படத்தின் ப்ரொமோஷன் பணிகள்ல ஈடுபட்டிருக்கிறார்கள். சென்னையில நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புல மூவரும் கலந்து கொண்டு பேசினார்கள். அந்த சமயத்துல விழாவில் கலந்து கொண்ட நடிகர் விஷால் மேடையில படம் குறித்து பேசியிருக்கிறார். வழக்கத்துக்கு மாறாக உடலில் ஒருவித நடுக்கத்தோடும் பேச்சில் தடுமாற்றத்தோடும் விஷால் பேசினார். இதற்கு காரணம் விஷாலுக்கு வைரல் காய்ச்சல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் காய்ச்சலோடு அவர் நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கிறார். அவரினுடைய தடுமாற்றத்திற்கு இதுதான் காரணம் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனை பார்த்த ரசிகர்கள் பலருமே ஆக்ஷன் ஹீரோவாக இருந்த விஷால் இப்படி ஆகிவிட்டாரே அப்படின்னு கவலையில் இருக்கிறார்கள். மேலும் விஷால் விரைவாக உடல்நலம் தேறி வர வேண்டும் என அவருடைய ரசிகர்கள் பேசி வருகிறார்கள். முன்னதாக விஷாலால் நின்று பேச முடியவில்லை என்ற காரணத்தினால படக்குழு அவரை உட்கார வைத்தார்கள். பிறகு இதனை தொடர்ந்து விஷால் பேச தொடங்கினார்.
பாடவே கூடாது வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லும் போது நான் டோர் ஓப்பன் பண்ணி பாடுறேன், இவரு தான் பாடுறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ்.
Vishal sir.